கட்டாயத்தினால் அல்ல, அன்பினால் தேவனை பின்பற்ற வைக்கக்கூடிய ஊழியத்தை நம்ம என்ன பண்ணணும்? செய்யணும். கட்டாயத்தினால் அல்ல. ஒரு குழந்தைய அதுவே தெரிவு செய்யக்கூடிய ஒரு இடத்திற்கு அதை வளர்த்து அதுவாகவே பின்பற்றக்கூடிய ஒண்ணுக்கு கொண்டு வரணும்னு சொன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு டாஸ்க். ஆனால் ஒரு போதக சுவிசேஷ மேய்ப்பனுடைய ஊழியத்தின் நோக்கம் இதுதான். ஒட்டுமொத்த ஃபைவ் ஃபோல்ட் மினிஸ்ட்ரியினுடைய நோக்கம் இதுதான். அன்பினாலே கட்டளைகளுக்கு கீழ்ப்படியக்கூடியவர்கள் அல்லது வசனத்திற்கு கீழ்ப்படியக்கூடியவங்களா இருக்கணும். இன்றைக்கு சபையில போதக ஊழியம் என்பது அன்பினாலே அவர்களை பின்பற்ற வைக்கக்கூடிய நிலைமை மாறி வேறு சில தந்திரமான வார்த்தைகளாலே அவர்களை பின்பற்ற வைத்திருக்கிறார்கள். ஒரு விசுவாசிய சபையில கடைசி வரைக்கும் தக்க வைக்கணும்னு சொன்னா பலவிதமான டெக்னிக்ஸை நம்ம பயன்படுத்துகிறோம். ஆனால் அன்பினாலே அவர்கள் கர்த்தரை பின்பற்றி வைக்கக்கூடிய அந்த டெக்னிக்கை விட்டுறோம். பலவித டெக்னிக். நம்பர் 1, பாராட்டு, முகஸ்துதி. ஒரு சபையில ஒருத்தர் வர்றாருன்னா அவரை பாராட்டுதல், முகஸ்துதி செய்தல். காணிக்கை கொடுத்து விட்டால் அவரை என்ன செய்தல்? முகஸ்துதி செய்தல். திடீர்னு ஒருத்தர் 1,00,000 ரூபாய் காணிக்கை கொடுத்திருப்பார். அவரை கூட்டிட்டு மேலே வந்து வைத்து, பார்த்தீங்களா இவர் எப்படி என்ன செய்திருக்கிறார், 1,00,000 கொடுத்திருக்கிறார். அவரை முகஸ்துதி செய்யும் பொழுது அவருக்கு அப்படியே உச்சியெல்லாம் குளிர்ந்து விடும். அடுத்து அவர் இன்னும் அதிகமா என்ன செய்வார்? கொடுக்கிறதற்கு முயற்சி செய்வார். கீழே உட்கார்ந்து இருக்கிறவங்களும் தூண்டப்படுவார்கள். ஒரு சிலர் வருத்தப்படுவாங்க. அவங்க சம்பளமே 1000 ரூபாயா இருக்கலாம், அவங்க சம்பளமே 10,000 ரூபாயா இருக்கலாம், தெரியாது. இவர் சம்பளம் மாசமே 10 லட்சமா இருக்கலாம், தெரியாது. அவர் ஒரு 1,00,000 கொடுத்தால் அது மற்றவர்கள் பார்வைக்கு பெரிதா இருக்கும், அவருடைய பார்வைக்கு பெரிதில்லை. அங்க மற்றவர்கள் எல்லாம் கூனி குறுகி உட்கார்ந்துகிட்டு இருப்பாங்க. பொருள் வாங்கி கொடுத்தால் மேலே கூப்பிட்டு போய் அவங்கள பாராட்ட முடியும், முகஸ்துதி செய்ய முடியும். நம்ம சபையில் அந்த இது பண்றதில்லை. அதனால காணிக்கை குறைவாய் வந்தாலும் we don't care about it. அதுதான் உண்மை. பிரியமானவர்களே, இப்படி நாம் எதையாவது ஒன்றை செய்து அவர்களை சபையிலேயே வச்சிருக்க முடியும். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மிரட்டுதல். கர்த்தருக்கு பயப்படக்கூடிய பயம் ரொம்ப முக்கியம். அதை நாம சொல்றது தப்பு இல்லை. ஆனா என்ன இப்ப நடக்குதுன்னா, கர்த்தருக்கு பயப்படக்கூடிய பயம் அல்ல, மிரட்டுதல், சாபம் விடுதல். அதுவும் எதுக்காக அப்படின்னா ஒரே காரணத்துக்கு மட்டும்தான், காணிக்கைக்காக சாபம் விடுதல். இந்த மாசம் தசமபாகம் கொடுக்கலன்னா உன் வீட்டுல மெடிக்கல் பில்லு வரும், கண்டிப்பா நீ எங்கேயாவது விழுந்து போவ, அடிபடுவ, அல்லது அடிபட்டுட்டா போதும் நிச்சயமா ஏதோ ஒன்றை நீ வஞ்சித்து வைத்து விட்டாய். அதுவும் என்னன்னு தெரியல, இந்த ஒரு காரணத்தை மட்டும்தான் வைப்பாங்க. அதாவது தசமபாகம் மட்டும்தான் ஆண்டவர் வந்து தண்டிப்பார், வேற எந்த பாவம் செய்தாலும் தண்டிக்க மாட்டார். தசமபாகம் மட்டும்தான் ஊழியர்களுடைய பார்வையில மிகப்பெரிய பாவம், வஞ்சிக்குதல், திருடுதல்.
அவர் ஆபீஸ்ல திருடிட்டு இருப்பாரு. டெய்லி பிள்ளைக்கு பென்சிலை தூக்கிட்டு போயிடுவாரு, அங்க பேனாவை தூக்கிட்டு போயிடுவாரு, பேப்பரை தூக்கிட்டு போயிடுவாரு. அவ்வளவு பெரிய திருடரா இருப்பாரு. ஆனா அவருக்கு எதுல பயம்னா தசம பாகம் கொடுக்கலையேன்னு பயம். ஐயோ! ஆனா அவர் ஆபீஸ்ல என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? திருடிட்டு இருக்கிறாரு. அது தெரியல அவருக்கு. விசுவாசிகளை நம்ம எப்படி மாத்தி வச்சிருக்கிறோம் பாத்தீங்களா? செய்ய வேண்டிய வேலையை செய்யாம நான் இஷ்டத்துக்கு தான் தோன்றித்தனமாய் சுற்றி கொண்டு இருக்கிறேன் அல்லவா? ஆனா ஒரு விசுவாசிக்கு அது தெரியாது. போதகர் என்ன சொல்லி வச்சிருக்கிறாருன்னா, அதெல்லாம் பிரச்சனை இல்லப்பா, நீ காணிக்கை கொடுக்கவில்லை பாத்தியா, அதுதான் திருட்டு. இப்ப இவர் தேவனை பற்றி என்ன உணர்கிறார்? நான் எப்படியாவது என்ன வேணாலும் பண்ணி சம்பாதிச்சுக்கலாம், ஆனா கர்த்தருக்கு என்ன செய்து விட வேண்டும்? 10ல 1 கொடுத்து விட்டால் போதும், இந்த சாமியை பேச விடாமல் அடக்கி விடலாம். இவர் பேச மாட்டார். கிட்டத்தட்ட லஞ்ச சாமியார் அளவுக்கு நாம் அவரை காமிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நான் பின்பற்றுகிற தேவன் அவர் அப்படி அல்ல. நிறைய இடங்கள்ல ஊழியர்கள் மிக மோசமான நிலைமையில மாறி இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஊழியர்கள் உண்மையான ஊழியர்கள் இல்லை. அது உண்மையான போதக ஊழியம் இல்லை. பவுல் சொல்லுகிறார், அவனவன் கட்டாயமாய் அல்ல, விசனமாய் அல்ல, தன் மனதிலே தான் நியமித்தபடி. ஒவ்வொருவரும் ஆசாரியராய் இருக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் தேவன் ஞானத்தை கொடுத்திருக்கிறார். உங்க சபையில வாடகை கொடுக்க முடியாம இருக்கலாம், ஒரு போதகனுடைய தேவையை சந்திக்க முடியாம இருக்கலாம். தாராளமா நீங்கள் என்ன செய்யுங்க, ஏவப்பட்டபடி கொடுங்க. Nothing wrong in that. ஆனா it does not mean வேற யாருக்குமே கொடுக்க கூடாது, ஏழைகளுக்கு கொடுக்க கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. காணிக்கையை தேவன் எந்த விதத்திலும் பிரிக்கவில்லை. தசமபாக காணிக்க, பொது காணிக்கைன்னு தேவன் எதையும் பிரிக்கல. இந்த புதிய ஏற்பாட்டுல 10-1 என்ற ஒரு சட்டதிட்டத்தை தேவன் வைக்கவில்லை. 10க்கு 10ஐயும் தேவன் என்ன செய்யலாம், என்னிடத்துல கேட்கலாம். 10க்கு 12ஐயும் கேட்கலாம். 10ல எப்படி 12 கேட்கறது? தேவன் ஆவியானவர் என்ன உங்களுடைய வாழ்க்கையில பேசுகிறாரோ அதை நீங்கள் தாராளமாய் செய்யுங்கள். இதுதான் அன்பினாலே கர்த்தரை பின்பற்றுகிற ஆவிக்குரிய பின்பற்றுதல், ஆவியின் ஏவுதலால் நடத்தப்படுதல். Not by the law but by the spirit. By லால எந்த மாற்றமும் இல்லை. 10ல 1 கொடுத்து விட்டால் முடிஞ்சு போச்சு, அது லா, அவ்வளவுதான். ஆனால் ஸ்பிரிட் அப்படி இல்லை. பரிசுத்த ஆவியானவர் எவ்வளவு வேண்டுமானாலும் கொடுக்க சொல்லலாம், அதற்கு நான் கீழ்ப்படிய வேண்டும். அந்த வாழ்க்கைக்குள்ளதான் நம்ம வர வைக்கிறோம். ஏன்னா நீங்க ஒரு அளவுகோலை நியமித்துக் கொள்ளலாம், 10ல 1ங்கிற அளவுகோலை வைத்துக் கொள்ளலாம். Nothing wrong in that. ஆனா அது ஒரு சட்டதிட்டமாய் வைத்து விட வேண்டும். இதை கொடுக்காட்டி அவ்வளவுதான், சாபம் வந்துடும், அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும் என்று மிரட்டி யாராவது உங்களிடத்துல பணத்தை வாங்குகிறவர்களாக இருந்தால் அப்படிப்பட்ட இடத்துக்கு போகாதீங்க. மிரட்டினால்தான் நீங்கள் அந்த பணத்தை கொடுக்கிறவர்களாக இருந்தால் நீங்கள் இன்னும் தேவனை நேசிக்கவில்லைன்னு அர்த்தம். நிறைய பேரை மிரட்டினா மட்டும்தான் கொடுப்பாங்க, மிரட்டினா மட்டும்தான் சபைக்கு வருவாங்க. நீ ஞாயிற்றுக்கிழமை வராவிட்டால் உன்னுடைய பாதுகாப்பு அரண் இல்லாமல் போய்விடும். நீ இந்த சபையில இல்லாவிட்டால் உன்னுடைய அந்த பாதுகாப்பு தூதன் காணாமல் போய்விடுவான். இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. எங்க நீ ஞானஸ்நானம் எடுத்தையோ அங்கேதான் இருக்க வேண்டும். அப்படி இல்லாட்டி தேவன் சங்கார தூதனை அனுப்பி விடுவார். இப்படி எல்லாம் பேசியிருக்கிறாங்க ஒரு சபையில். இந்த தேவனுக்கு வேற வேலையே இல்லை போல் இருக்கு. எங்க யார் என்ன ஞானஸ்நானம் எடுத்தாங்க அந்த இடத்துக்கு தான் போகணும், இங்க போகக்கூடாது. ஆக மொத்தத்துல இவைகளெல்லாம் ஒரு போதகனுடைய சுயமான போதனைகள், நரித்தந்திரமான போதனைகள். தயவு செய்து நம்பாதிருங்கள். உங்களை ஒரு ஊழியர் நடத்தி இருக்கலாம், ஞானஸ்நானம் கொடுத்திருக்கலாம். It does not mean சாகிற வரைக்கும் நீங்க அவருக்கு அடிமை என்ற அர்த்தம் இல்லை. அந்த சபைக்கு அடிமை இல்லை. சபை என்பது இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம். நம்ம எல்லாருமே அதுல ஒரு பார்ட். தேவன் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வேலைகளை வைத்திருக்கிறார். உங்களுடைய வேலை ஒருவேளை மாற்றலாகி நீங்க வேற ஊருக்கு போனா கூட அங்க நீங்க எந்த சபையில ஐக்கியமாகறீங்களோ உங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பை அங்க கொடுங்க. அங்க ஒரு காலை வச்சுக்கிட்டு இங்க ஒரு காலை வைத்திருப்பார்கள் சில பேர். கேட்டா நான் ஞானஸ்நானம் எடுத்த சபை. பிரியமானவர்களே, ஒவ்வொருவரையும் தேவன் ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களுக்கு பயன்படுத்துகிறார். பிலிப்பு மூலமாக காசா மந்திரி அவர் ரட்சிக்கப்பட்டிருக்கலாம். சாகிற வரைக்கும் அங்கிருந்து பிலிப்புவே அவர் பார்த்துக்கிட்டு இல்லை. வாழ்நாள் அதுக்கப்புறம் அவர் பிலிப்புவே பார்த்திருக்க வாய்ப்பில்லை. பிலிப்புக்கும் அவருக்கு சம்பந்தம் இல்லை. ஆவியானவர் பிலிப்பு என்ன செய்து விட்டார்? கொண்டு போய் விட்டார். ஒவ்வொரு காலகட்டத்திலும் நம்மை சில சபைகளிலே ஆண்டவர் வைத்து வளர்த்து கொண்டு வர முடியும். நான் எதற்கும் அடிமைப்பட்டவன் அல்ல, கட்டாயத்தினால் அல்ல. உங்களை யாராவது கட்டாயப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கி இருந்தால் அது ரொம்ப டேஞ்சர். ஏன் அப்படி சொல்றேன்னு சொன்னா, ஒரு நாள் உங்களுக்கு சுதந்திரம் கிடைக்கும் பொழுது நீங்க கர்த்தரை விட்டு விடுவீர்கள்.